Sivaperuman அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்தது போல மக்கள் அனைவருக்கும் முதலமைச்சர் Mkstalin வளங்களை சேர்த்து வருவதாக திமுக எம்பி கிரிராஜன் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் தெற்கு பகுதி 93வது வட்ட திமுக சார்பில் முதலமைச்சர் Mkstalin பிறந்தநாள் விழா பாடிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் தனியார் உணவு விநியோக நிறுவன பணியாளர் 171 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, ராஜ்யசபா உறுப்பினரும் திமுக சட்டமன்ற குழு செயலாளருமான Girirajan, mayor Priya Rajan, Ambattur MLA Joseph Samuel, மண்டல குழு தலைவர் PK மூர்த்தி, பகுதி செயலாளர் MDR Nagaraj, 93வது வார்டு உறுப்பினர் உமா சந்தானம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய கிரிராஜன் MP, Sivaperuman அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்குவது போல தமிழ்நாட்டின் மக்கள் அனைவருக்கும் முதலமைச்சர் Mkstalin தவறாமல் வளங்களை சேர்த்து வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை எழுந்தபோது பார்வதி ஒரு டப்பியில ஒரு எறும்பு வைத்துவிட்டு, ஏனென்றால் சிவன் என்றால் அனைவருக்கும் படியளப்பவர் என்கின்ற காரணத்தினால் ஒரு டப்பாவில் வச்சிருக்க எறும்புக்கு அவர் படியளப்பாரா என்று ஒரு சோதனை செய்த நேரத்திலே அடுத்த நாள் அந்த டப்பாவில் இருக்கின்ற எறும்புக்கும் ஒரு அரிசி இருந்ததாக ஒரு கதை உண்டு. அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற, பிறந்த நாள் கண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் அனைவருக்கும் பலன்களை உருவாக்கி தருகின்ற நல்லாட்சியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்.